சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறின்னு எல்லா மேடையிலும் ரிப்பீட்டடா ஒரு விஷயம் நான் சொல்லுவேன்ல, இப்ப நீங்க சொல்லுங்க.
ரெண்டே பேர் தான் நடுவில் போட்டியே, ஒன்று டிஎம்கே, ஒன்று ஏடிஎம்கே.
ஒன்னும் புரியல, சொல்ல தெரியல, கண்ணு மொழியில கண்ட அழகுல.
பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயா எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
புலோல புலோல
கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்துல.
5 நிமிஷம் தான் பேசணும், 10 நிமிஷம் தான் பேசணும். நான் பேசுறதே 3 நிமிஷம் தான். நான் பேசுறதே 3 நிமிஷம் தான். நான் பேசுறதே 3 நிமிஷம் தான். அதுலயே அது பேசக்கூடாது இதை பேசக்கூடாதுன்னு சொன்னா அப்புறம் தான் எதை தான் பேசுறது?
சத்தமா பேசுங்க.
பேச முடியாது.
ஏன்?
அதுலயே அது பேசக்கூடாது இதை பேசக்கூடாதுன்னு சொன்னா அப்புறம் தான் எதை தான் பேசுறது?
இது ஆக்ஷன் மேடம். மேடம் இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவனோட நல்ல நல்ல ஆக்ஷன் பண்ணுவான்.
நான் பேசுறதே 3 நிமிஷம் தான்.
தமிழுக்கு விளங்கிட்டு தாயகம் பற்றி நமக்குள்ள உரிமை தமக்கென்பாரெனில் வழி வழி வந்த உன் மரத்தனம் எங்கே, மொழி பற்றெங்கே, விழிப்புற்று எழுக என்று விழிப்புற்று எழுந்து வந்திருக்கின்ற ஒரு தலைவராக தலைவர் தளபதி அவர்கள் இருக்கிறாங்க. மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கோடு அவர் வராரு. அதனால களத்தை சந்திப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். களத்துல சந்திப்போம்.
உதவி செய்யறது கூட வீட்டை விட்டு போக மாட்டேன்றாருன்னு கேக்குறாங்க.
இல்ல இல்ல,
இந்த இலங்கை கடற்படையால நம்ம மீனவர்கள் தாக்கப்படுறதையும் அதுக்கான காரணத்தை பத்தியும் அதுக்கான தீர்வை பத்தியும் நான் மதுரை மாநாட்டிலே நான் பேசியிருந்தேன். மீனவர்களுக்காக குரல் கொடுக்கறதும் அவங்களோட நிக்கிறதும் நம்மளுடைய கடமை, நம்மளுடைய உரிமை. நான் என்ன இன்னைக்கு நேத்தாங்க அவங்களுக்காக குரல் கொடுக்கிறேன்.
உதவித்தொகை வழங்கியவர்கள் திரு மன்சூர் அலிகான் 25,000, தொல் திருமா அவர்கள் 50,000, விஜய் 500, ஆட்சி மனோரமா அவர்கள் 25,000, இளைய தளபதி விஜய் ரசிகர் மன்றத்தின் சார்பில் 500 ரூபாய், இளைய தளபதி விஜய் ரசிகர் மன்றத்தின் சார்பில் 500 ரூபாய்.
நான் என்ன இன்னைக்கு நேத்தாங்க அவங்களுக்காக குரல் கொடுக்கிறேன்.
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
நான் என்ன இன்னைக்கு நேத்தாங்க அவங்களுக்காக குரல் கொடுக்கிறேன்.
நடிகர் விஜய் அவர்களிடம் கையெழுத்து வாங்குவதற்காக நாங்கள் படப்பிடிப்பு தளத்திற்கு சென்றோம். அவர்கள் இதை பார்த்தவுடன் ஐ ஆம் not interested என்று சொல்லி எங்களுக்கு திருப்பி அனுப்பிவிட்டார்கள். உடனடியாக அவருடைய தந்தையார் எஸ் ஏ சந்திரசேகரனிடம் நாங்கள் தொலைபேசி பண்ணி இனப்படுகொலை குற்றவாளி ராஜபக்சேவை தண்டிப்பதற்கான ஒரு கையொப்பம் என்று நாங்கள் பேசினோம். ஆனால் அவர் இல்லை, கையெழுத்து போட முடியாது, இதற்கு நாங்கள் அதற்கு ஒப்புக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லிவிட்டார்.
நீ எல்லாம் ஒரு மனுஷன். சரி விடு, நமக்குள்ள யாரும் சொல்லிடாத.
ப்ரோ, உங்களை ஏன் ப்ரோ எல்லாம் தற்குறி தற்குறின்னு சொல்றாங்க?
ஆட்சி எவன் கையில இருந்தாலும் சிஎம் எங்க அண்ணன் தளபதி விஜய் தான்டா.
ஏன் ப்ரோ, கான்ஸ்டியூஷன் என்னன்னு தெரியுமா? படிச்சிருக்கியா இல்லையா?
நான் அதிகமா பாட புஸ்தகத்தை படிச்சதை விட என் அண்ணன் தளபதியை பத்தி தேடி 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 படிச்சதாண்டா அதிகம்.
அதனாலதான் ப்ரோ உங்களை எல்லாம் தற்குறி தற்குறின்னு சொல்றாங்க.
நீ யாருன்னு எங்க அண்ணன் காட்டிட்ட, ஆனா எங்க அண்ணன் தளபதி யாருன்னு இனிமேதான் காட்டுவாரு.
ஏன் ப்ரோ, பாண்டிச்சேரியில ரோட் ஷோவுக்கே பர்மிஷன் வாங்கி காட்ட முடியல, வேற என்னத்தை வாங்கி காட்டிட போறாரு?
எங்க அண்ணன் அமைதியா போன்னு நினைச்சாரு. சிங்கத்தை வேற குகையில இருந்து சீண்டிட்டீங்க. சிங்கம் வெளியே வரும்போது பெரிய ஆட்டம் எப்படி இருக்குன்னு.
உங்க கூட நிக்க, உங்களுக்காக நிக்க, உண்மையா நிக்க, உணர்வோட நிக்க, உறுதியா நிக்க, உங்க கூட பேச, உங்களுக்காக பேச, உண்மையா பேச, உணர்வோட பேச, உறுதியா பேச, உங்களுக்காக சேவை செய்ய உங்க விஷயம்
வரவே மாட்டேன், தெரியும்ல.
எல்லாருக்கும் நிரந்தரமான வீடு இருக்கணும். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு மோட்டார் சைக்கிள் வாகனம் உறுதியா இருக்கணும். காரும் தான் லட்சியம்.
ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவன் கிட்ட கருணை எதிர்பார்க்க கூடாது, அவன் ஆசையை தூண்டணும். அதான் பேசிக் ரூல்.
எல்லா கட்சிக்காரங்களும் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அங்கே இருக்காங்க. திமுக இருக்கான், அண்ணா திமுக இருக்கான், காங்கிரஸ்காரன் இருக்கான், விசிகாரன் இருக்கான், நாம் தமிழர் கட்சி இருக்கு, பிஜேபி இருக்கு, தவெகவை காணோம். யார் இதுக்கு காரணமோ அவங்க காணோம். அது கட்சியே இல்லைங்க. ஏன்னா செகண்ட் ரேங்க் லீடர்ஷிப் இருந்திருந்ததுன்னா இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காது. ஏன்னா second rank third rank leaders hierarchy வந்து it's a shock absorber. Second ரேங்கே இல்லை, ஒரே ஆளு நான் தான். மதுரை கிழக்கு, மதுரை மேற்கு, மதுரை வடக்கு, இந்த டைலாக் எல்லாம் விட்டல, இன்னைக்கு இங்க வந்து நிக்குது கட்சிக்காரன். நான் தான் சொல்றேன், பொலிட்டிக்கல் ரேலியில இது நடக்கவே நடக்காது.
நான் வந்து ஒரு அரசியல்வாதியா இந்த மேடைக்கு நான் வரல.
நான் ஒரு நடிகனா இங்க வரல.
டேய், என்னடா என்னடா,
ஒரு தமிழனா தமிழ் மீனவர்களை தாக்கப்படுறதையும் கொல்லப்படுறதையும் தாங்க முடியாம அதுக்கு கண்டனம் தெரிவிக்க வந்திருக்கேன். ஒரு அண்ணனை கொன்னுட்டா தம்பி எவ்வளவு வேகமா இருப்பானோ, ஒரு தம்பியை கொன்னுட்டா அண்ணன் என்ன கோவப்படுவானோ, ஒரு தாய் கண்ணீர் விட்டு அழும்போது அந்த மகன் என்ன வேதனைப்படுவானோ, அந்த வேதனையோட நான் வந்திருக்கேன்.
என்ன மனுஷன்.
அடுத்து என்னுடைய படத்தை பத்தி பேசணும்னு ஆசைப்படுறேன். காவலன்ல கொஞ்சம் குத்துப்பாட்டெல்லாம் இல்லைன்னு எல்லாரும் கொஞ்சம் வருத்தப்பட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன். அதெல்லாம் வேலாயுதத்துல 1க்கு 2 பாட்டாவே இருக்கு.
தேர்தலுடைய என்டர்டைன்மெண்ட் ஏரியா தமிழக வெற்றி கழகம் தான். நல்ல கண்டென்ட் கொடுப்பாங்க, காமெடி தெறிக்க போகுது.
அண்ணா அவர்கள் ஆரம்பிக்கும் பொழுது, கட்சி ஆரம்பிக்கும் பொழுது வயது 40. அண்ணன் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிந்து இந்த தன்னுடைய பதவியை துறந்து தலைவர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிந்து நம்ம ஏதோ நம்ம பொழுதைக்கு துணை முதலமைச்சர் கொடுத்து திமுக ஓடிய ஊழல்கள் தான் பிஜேபியை வளர்த்துக்கிட்டு இருக்கு. நண்பர்களே, போன்ற ஆட்சியில ஜல்லிக்கற்கான போராட்டத்தில் பங்கெடுத்தார் பெரியார் இறக்கவில்லை. அதை உயிர் போட வெற்றிக்கு தான் தலைவர் விஜய் அவர்கள் தவெக கட்சியை உருவாக்கி கொண்டிருக்கிறார். தாவேக்கு காங்கிரஸ் தோழர்களே, உங்களை உயிருடன் முழுங்கிக் கொண்டிருக்கிறார்கள் திமுக. நம்பிக்கை உங்களுடைய கொள்கை. ஏன் காமராஜர் எழுத்தன்னா
பாத்தீங்களா என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
இதே நாகப்பட்டினத்துல 14 வருஷத்துக்கு முன்னாடி 2011ல February 22 இதே நம்ம மீனவர்கள் தாக்கப்பட்டதை கண்டிச்சு ஒரு பொதுக்கூட்டம் ஒண்ணு நடத்தணும் இல்லையா?
ரத்தத்தின் ரத்தமே என் இனிய உடன் பிறப்பே, சொந்தத்தின் சொந்தமே நான் இயங்கும் உயிர் துடிப்பே, அம்மாவும் அப்பாவும் எல்லாமே நீதானே, என் வாழ்க்கை உனக்கல்லவா.
அவர் அனில் கூட்டம் சொல்றாருல, நாங்க அனிலுக்கு கூட இல்ல.
திமுக கூட்டம், திமுக கட்சியின் தலைவர்களே வந்து ஒளி வாங்கிய பிடிச்சி பேசுறாங்க, அங்க குவாரு இங்க குவாருன்ட்டு. அண்ணன் திருமா அவர் கட்சியில அவரே பிடிச்சி அதெல்லாம் தூக்கிட்டு போற, அந்த காசு நான் கட்டுங்கிறது. அந்த பக்கம் தவெக சொல்லவே தேவையில்லை, மரத்து மேல ஏறாதங்கிறான், டிரான்ஸ்பார்மர் மேல ஏறாதங்கிறான். இந்த பேர் அமைதி, இந்த ஒழுங்கு, இந்த கட்டுப்பாடு, இந்த கட்டுக்கோப்பு, இந்த கண்ணியம் இந்தியாவில எந்த கட்சியிலும் இல்ல.
இருக்கு. எங்க கங்காரு லேகியம். இதுல ஒரு உருண்டை எடுத்து வாயில போட்டீங்கன்னா சட்டை எடுத்து சாத்துற மாதிரி சட்டு நின்றோம். அப்ப ஒரு உருண்டை பத்தாத தட்டோட கையில எடுத்துங்க. நான் ஒரு ஓரமா உட்கார்ந்து மத்தியான சாப்பாட்டுக்கு பதிலா சாப்பிட்டு போயிடறேன்டா.
என் உயிர் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும்.
கட்சியின் தலைவர்களே வந்து.